ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து மொட்டை மாடியில் நின்று அப்படியே தேம்பி தேம்பி அழுது நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து காவேரிக்கு பிடிச்சவங்க வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. அதுவும் எப்படி இருக்க தெரியுமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அங்கே வந்து கங்கா வந்து ஃபோன் பண்ணுவாங்க. என்னடி பண்ணின்னு இருக்கிறேன்னும் போது, இல்லைக்கா துணியெல்லாம் மடிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு வந்து கங்கா கிட்ட வந்து காவேரி வந்து பொய் சொல்கிறாங்க. ஏன்னா மொட்டை மாடியில் வந்து நின்று இருக்கிறத வந்து க கங்கா வேறு வெளியே நின்றுக்குது. என்னக்கா நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்கன்னும் போது, என்ன பண்ணுறது, உன்னை பற்றி யோசிச்சுக்கின்னு நான் வெளியே நின்று இருக்கிறேன், என்ன உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுடி உன்னை நினைச்சாலே என்னும் போது, என்ன விஜய் வந்துட்டாரா? இன்னொன்று இல்லை இல்லைக்கா போது அதுக்கு கங்கா வந்து சொல்லும். அந்த கதைக்களத்தை பார்க்கும்போது நம்ம ஃபேமிலியில் ஒரு பிரச்சனைன்னா நம்ம அக்கா தங்கச்சிலாம் நம்மளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த ரோலை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாருங்க பிரதீப் மேன் சார். சூப்பராக இருந்துச்சு. அப்போ காவேரி கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஏதோ காவேரி இவ்வளவோ நடந்துருச்சு, இதுக்கு மேலே ஒரு தப்பு கூட எங்கேயுமே நடக்க விடக்கூடாது, நீ போய் விஜயை கூப்பிடு, வாங்க, என்ன ரொம்ப டைம் ஆயிடுச்சு வாங்க.